மூன்றாவது தர மக்களாக, அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை. அது உங்க தான் ப்ராப்ளம் இது.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியாக இருக்கக்கூடிய டிஆர் பாலு மற்றும் தயாநிதி மாறன் இழிவாக பேசியக்கூடிய காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஓட்டு போடும் பொழுது மட்டும் டிஆர் பாலு அவர்களும் சரி, தயாநிதி மாறன் அவர்களும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட தேவையில்லை என்று எந்த ஒரு பிரச்சாரத்திலாவது கூறியிருக்கிறார்களா? ஆனால் வெற்றியடைந்த போது மட்டும் தாழ்த்தப்பட்டவர்கள் எங்களை எதிர்த்து பேசக்கூடாது, நாங்கள் பேசும் பொழுது குறுக்கே பேசக்கூடாது என்று டிஆர் பாலு அவர்கள் பேசுவது சரியா என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டு தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்குகள் செலுத்த வேண்டும் என்பதை அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார். ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது இப்படிப்பட்ட கேவலமான நபர்களுக்கு நீங்கள் அரியணையில் அமர்த்தினால் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களை மிகவும் மோசமான கேவலமான முறையில் நடத்தி வருகிறார்கள். சட்டமன்ற தேர்தலிலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, பிரச்சாரத்தில் மட்டும் திமுகவினர்கள் சாதி பாகுபாடு இல்லாத கட்சியாக இருக்கிறது என்றும், அதுவே வெற்றியடைந்து விட்டால் திமுகவில் எந்த ஒரு தாழ்த்தப்பட்டவர்களும் 2 அல்லது 3 இடத்திற்கு மேலாக உயர் பதவியில் இருக்க முடிவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. மேலும் அப்படி இருந்தால் நிச்சயமாக துரைமுருகன் அவர்களும் சரி, டிஆர் பாலு அவர்களும் சரி, அந்த பதவியில் அமர்த்த விடமாட்டார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்ததே. ஆனால் தற்பொழுது வெட்ட வெளிச்சத்தில் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் டிஆர் பாலு அவர்கள் பேசுகையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் குறுக்கே பேசியுள்ளார். இதற்கு டிஆர் பாலு அவர்கள் உனக்கு பேசுவதற்கு தகுதி இல்லை, இவர் அன்பிட் என்று கூறியுள்ளார். அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் சேர்ந்தவர் என்ற காரணத்தினால் மட்டும்தான் இவர் இப்படி பேசியிருக்கிறார் என்றும் தற்பொழுது இந்தியா முழுவதும் திமுகவிற்கு எதிராக தற்பொழுது எதிர்ப்பு வலைகளும் கிளம்பி இருக்கிறது. உடனடியாக டிஆர் பாலு அவர்களது எம்பி பதவி பறிக்கப்பட வேண்டும், கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியிலிருந்தும் திமுக நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் டிஆர் பாலு அவர்களுக்கு இப்படிப்பட்டவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.